வேலன் சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். வீசன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம், லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம வேலன் மாட்டுக்கு அந்த இடத்துல நின்றுட்டு இருக்காங்க. வள்ளி சொல்லுங்கம்மா, எங்கள் நேரத்தை வந்து வெயின் அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க, சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னே அமைதியாக நின்றுட்டே இருக்காங்க. வள்ளியும் வேலனும் எப்படியெல்லாம் லவ் பண்ணாங்கங்கிற விஷயத்தை எல்லாத்தையும் வந்து நினச்சி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஜானகியம்மா ஒரு பக்கம் பட்டமாக இருக்காங்க. வள்ளி வந்து என்ன சொல்லுவான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி ஜானகியும் முத்தையாவும் வந்து பேசும்போது நிச்சயம் ஒரு நல்ல முடிவாக தான் எடுப்பான்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது, பொறுத்திருந்து பார்ப்போங்கிற மாதிரி ஜானகியம்மா வந்து பாசிட்டிவாக வந்து யோசிக்கிறாங்க. அவங்க யோசிச்ச மாதிரியே வந்து அம்மா சீக்கிரம் சொல்ல புரியா இல்லையா, எங்கள் அப்பா என்னோட விருப்பம் இல்லாமல் தான் எனக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணாங்க. ரஞ்சிதா கல்யாணம் பண்ண எனக்கு துளி கூட சம்மதம் இல்லை. நான் சொன்னதுனால மட்டும்தான் வேலன் என் கழுத்தில் தாலி கட்டினான். இது எனக்கும் வேலனுக்கும் உள்ள பிரச்சனை. இந்த பிரச்சனையை நான் வந்து சொல்லவே இல்லையே யார்கிட்டேயும், வேலன் இது மாதிரி தப்பு பண்ணியிருக்கான்னு சொல்லி அவங்கக்கிட்டேருந்து எனக்கு நியாயம் வாங்கித்தாங்கன்னு நான் கேட்டேனா? கேட்கல. நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணதும் உண்மைதான். ஏன் சம்மதம் இல்லாமல் அவன் என் கழுத்தில் தாலி கட்டவே இல்லை. நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணி இருந்தோம். அப்பா வந்து திடீர்னு என் சம்மதம் இல்லாமல் இந்த கல்யாண ஏற்பாடு பண்ணனால்தான் இங்கே இவ்வளோ பெரிய பிரச்சனையும், மற்றபடி ஒன்றுமே இல்லைன்னு சொன்னோன்னே ரஞ்சித்து வானத்துக்கு பூமிக்கும் குதிக்கிறாங்க. என்னையா நினச்சிக்கிட்டு இருக்காங்க இவங்க, இவங்க பொய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, வள்ளி பொய் சொல்கிறாங்கய்யா, நம்பாதீங்க. எனக்கும் வள்ளிக்கும் சம்மதமா இல்லையான்னு மாமா கேட்டு தான் கல்யாண ஏற்பாடு எல்லாம் பண்ணாங்க. இவ தான் வந்து மாற்றி மாற்றி சொல்லிகிட்டு இருக்கா, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. இதை கேட்டோன்னே வந்து என்னம்மா அவர் எப்படி கத்திக்கிட்டு இருக்காரு, நான் தானேயா சொல்லணும், எனக்கு பதிலாக ஏகப்பட்ட பேர் பேசுனாங்கன்னா அது எல்லாம் உண்மைன்னு ஏற்றுக்கலாமா சொல்லுங்கன்னொன்னே இந்த இது இனிமேட் எதுவும் செல்லுபடியாகாது, வேலனை வந்து விடுதலை செய்கிறேங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஏய் நான் உன்னை மன்னிக்கவும் மாட்டேன்டி, யாரை வேணான்னு மன்னிப்பேன். மாமா வந்து சம்மதம் கேட்காமையே அந்த கல்யாணம் ஏற்பாடு பண்ணாங்க. நலங்கு வச்சதுலேருந்து ஒவ்வொரு வாட்டியும் உனக்கு இந்த கல்யாணத்தில் சம்மதமா சம்மதமான எத்தனை வாட்டி ரத்தனன் மாமா வந்து கேட்டிருப்பாரு, நீ மாத்தியா சொல்கிற அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம வேதநாயகி வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. எத்தனை வருஷம்ப்பா வேலனுக்கு, ஏமா அவன் நம்ம மூஞ்சிலேயே வந்து கறியை பூசிட்டாமா, என்னப்பா சொல்கிற, அவங்க ரெண்டு பேரும் காதலிச்சு தான் கல்யாணம் பண்ணாங்களாம், தாலி கூட கட்டினது கூட என்னோட சம்மதம் பேரில் தான் கட்டினாங்கன்னு சொல்லி இந்த விஷயத்த ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டா, வேலன் வந்து வெளியே வந்துட்டான், இனிமேட்டு என்ன ஆக போகுதுன்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சுமா அப்படின்னு சொல்லும்போது இப்படியெல்லாம் செய்வான்னு நினச்சி கூட பார்க்கல, உனக்கு இது கேட்கவே வருத்தமாக இருக்கே, எனக்கு இதெல்லாம் நேரில் பார்த்துருக்கமா எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னா வந்து கோச்சிட்டு அவங்க மாட்டுக்கு வந்து போகலான் இருக்கிறப்ப வேலன் மாட்டுக்கு வெளியில் வந்து வராங்க. அப்பன்னு பார்த்து வேலனும் நம்ம ரஞ்சித்தும் டிசிஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க. வள்ளி வந்து விளக்குறாங்க, ஏண்டி இப்படியெல்லாம் மாமாவுக்கு உன்னால் நம்பிக்கை துரோகம் செய்ய முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாத்துக்கும் காரணம் இருக்குது. இப்போ என்னை பார்த்து இழிச்சவாயங்கிறனால சப்பக்கட்டெல்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கியா, நான் இதை ஜீர்ணிக்கவே முடியாது, உன்னை நான் மன்னிக்கவும் மாட்டேன் அப்படின்னு சொல்லி கார் எடுத்துகிட்டு ரஞ்சித் மாட்டுக்கும் போயிட்டாங்க. அம்மாடி நீ வந்து வேலனை ஏற்றுப்பேன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா நீங்கள் ரெண்டு பேரும் தான் வந்து லவ் பண்ணீங்களே, அந்த கனவு கோட்டையிலலாம் நீங்கள் இருக்காதீங்க. இவன் இத்தனை நாளாக வந்து எங்கள் அப்பாவுக்கு விசுவாசமாக இருந்தனால்தான் இவனுக்கு ஐயோ பாவம்னு பார்த்தேன். இன்னொன்று, இவனை நம்பி இவன் குடும்பம்லேருந்து எல்லாம் இருக்குது. இவன் நினச்சதையே வந்து சாதிச்சு காட்டிட்டான். இதனால 10 பைசா கூட பிரயோஜனம் இல்லை. என் கழுத்தில் என் சம்மதம் இல்லாமல் தாலி கட்டிட்டா எல்லாமே வந்து மாறிடுமா? இல்லை நான் தான் இவனை ஏற்றுக்க போகிறேன்னா நிச்சயம் அப்படியெல்லாம் நடக்க போகிறதே இல்லை. நான் உன்னையும் அப்பாவையும் சேர்த்து வைக்கலாம்னு சொல்லி நான் யோசிச்சு வச்சுருந்தா நீ இப்படியெல்லாம் பண்ணி வச்சுட்ட. எனக்கு அதுவே இவன் மேலே வந்து சம கோவத்தில் வந்து இருக்கேன். நான் அப்பா சொல்கிற பேச்சை மட்டும்தான் கேட்பேன், வேறு யார் பேச்சையும் நான் கேட்க மாட்டேன். இப்பெல்லாம் யார் முதல்ல எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு வள்ளி மட்டும் கோச்சிட்டு அவங்களும் வந்து வீட்டுக்கு வந்து போயிட்டுருக்காங்க. ரத்தினவேல் பாண்டியன் வீட்டுக்கு. என்னம்மா அது இப்படியெல்லாம் நடந்து போச்சு அப்படின்னு சொல்லி வேலன் முன்னாடி வந்து புலம்பிக்கிட்டு இருக்காங்க. நம்ம முத்தையா, விடுமா, அவங்க சும்மா வந்து கோச்சிட்டு வந்து இருக்காங்க. ஏன்னா அப்பாவுக்கு இது மாதிரி இருக்கிறதுனால மட்டும்தான் இப்படியெல்லாம் அவ கோவப்பட்டுட்டு இருக்கா. இவளோட கோவம்லாம் எத்தனை நாளைக்கு இருக்கும், ஒரு மாதம் தாங்குமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஜானகி அம்மா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் சொன்னதெல்லாம் வாஸ்தவம் தான், ஆனால் வள்ளியோட கோவம் என்னன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். அவளை சமாதானப்படுத்துறது அவ்வளோ ஈஸியான விஷயமா இருக்காது. எப்படியோ நம்ம வாழ்க்கையை காப்பாற்றி கொடுத்துட்டோமா அது வரைக்கும் சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம ஜானகி அம்மா வந்து வீட்டுக்கு வந்து வந்துடுறாங்க. வந்தோன்னே வந்து லெஃப்ட் அண்ட் ரைட் கேள்வி கேட்குறாங்க. அந்த இடத்துல வேதநாயகி என்ன நினச்சிட்டு இருக்க உன் மனசில் அப்படின்னு சொல்லி பெட்டி படுக்கையெல்லாம் வந்து தூக்கி வீசுறாங்க. இது என் தம்பியோட வீடு, என் தம்பிக்கு விசுவாசியாக இருக்கிற எல்லாரும் இந்த வீட்டில் இருக்கலாம், அப்படி இல்லாதவங்க இந்த வீட்லேயே இருக்கக்கூடாது, மரியாதையாக ஓடி போயிடு. இது என் வீடு தான் அத்தை. ஓ உன் வீடா? உன் பேரில் இருந்தால் இது உன் வீடு ஆயிடுமா? என் தம்பி தான் வந்து கஷ்டப்பட்டு சம்பாரிச்சிருக்கான், அவன் இப்படி இருக்கானா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் வேலன் தான். வேலனுக்கு ஆதரவாக வந்து பேசிட்டு வந்திருக்கியா? எப்படி எப்படி சம்மதம் இல்லாமையா இந்த கல்யாணம் வந்து பண்ணாங்க? நாங்கள் என்ன உன்னை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு கேட்டோம், ஆனால் ரத்னவேல் வந்து சம்மதம் சொன்னான். உன்கிட்டையும் கேட்டப்ப முடியாதுன்னு அன்றைக்கே சொல்லியிருந்தா என் புள்ள இப்படியெல்லாம் அசிங்கப்பட்டிருக்க மாட்டான்ல. வேலன் இது மாதிரி பண்ணுவான்னு நான் நினச்சி கூட பார்க்கல. நீ தான் வேலனை லவ் பண்ணியிருக்கேன்னு அந்த இடத்துல சொல்கிறியே. நான் சொல்லியிருக்கேன் அவ்வளோதான். இனிமேட்டு நான் வேலனை பார்க்கவே மாட்டேன். இங்கே அப்படிதாம்மா வந்து நிற்கும், நீ அவனை பார்க்க மாட்டீங்கம்பீங்க, அதுக்கப்புறம் பார்ப்பீங்க, பேச மாட்டேன்னு சொல்லுவ, அப்புறம் பேசுவ, அப்புறம் அவனை ஹஸ்பண்டாக ஏற்றுக்க மாட்டேன்ப, அப்புறம் ஏற்றுப்ப. இந்த விஷயத்துக்குள்ளேயே நான் வரல, உனக்கும் இந்த வீட்டுக்கு சம்மந்தம் கிடையாது, மரியாதையாக வீட்டை விட்டு போ, இதுதான் உங்கள் முடிவா? ஆமாண்டி இதான் என்னோட முடிவு. முத்து வந்து தடுக்கிறாங்க. அக்கா நீ செய்யறதெல்லாம் தப்புக்கா, இவ யாரு? நம்ம அண்ணன் பொண்ணு, இப்படி தான் நீ நடத்துவியா? அவ தப்பு செஞ்சாலும் நம்ம தான் வந்து சரி செஞ்சு தர வேண்டியது நம்மளோட கடமை. அப்படி இருக்கும்போது நீங்கள் ஏதாவது ஒன்று தயவு செஞ்சு வந்து பொறுத்துக்கங்க அப்படின்னு சொல்லி முத்து வந்து பேசுகிறாங்க.
வேதநாயகிட்ட என்னாலலாம் உன்னம் போலலாம் வந்து இருக்க முடியாதுப்பா, இது என் பையன் வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயம், மனவேலையில் போய் அசிங்கப்பட்டது நின்னது என் பையன்தான், இதை என்னால் ஜீர்ணிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி, எங்கள் அப்பாவை பார்க்காம நான் இந்த வீட்டை விட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி நம்ம வள்ளி வந்து மாஸ் பண்ணுறாங்க. ஓ, உனக்கே அவ்வளோ திமிரு இருந்தா எனக்கு எவ்வளோ இருக்கும்? ரஞ்சித், நம்மளை மீறி இவளால் தம்பியை பார்க்க முடியுமா? ரத்தினவேல் பாண்டியனை பார்க்கவே முடியாது. கதவை சாத்திட்டு உள்ளவாடா, கண்டவங்களுக்கெல்லாம் நம்மளாம் இவ்வளோ நேரம்லாம் விளக்கம் கொடுக்க முடியாது, இந்த வீட்டுக்கும் இவளுக்கும் சம்மந்தமே இல்லைங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல. வேதநாயகி சொல்லிட்டு கதை வந்து தாப்பா போட்டுட்டு முத்துவையும் கூட்டிகிட்டு உள்ளே வந்து போயிட்டாங்க. முத்து வந்து ரொம்ப வந்து பாவமாக நினச்சிட்டு இருக்காங்க. அச்சச்சோ, என்னோட பொண்ணும் கூட தான் வள்ளி, சித்தப்பா சித்தப்பான்னு வாய் நிறையா வந்து கூப்பிடுவாளே, இப்போ நான் அதுக்கு விசுவாசியாக வந்து நடந்துக்கலையே, என்னால் எதுவுமே செய்ய முடியலையேன்னு சொல்லி முத்து வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ரேணுகா வந்து அங்கே வள்ளி ஆதரவாக வந்து பேசுனாங்களே, இது எல்லாத்தையும் வந்து டிவியில் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இப்படியெல்லாம் ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கார்த்தி வந்து சொல்லும்போது, ஜூஸ் குடிமா, காலையிலேருந்து சாப்பிடல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க 2 நாளாக. உடனே வந்து அந்த டம்ளரை வந்து தூக்கி வீசி எறிகிறாங்க. எனக்கு ஜூஸ் தரியா, நான் அந்த குடும்பத்தை பழி வாங்காமல் விட மாட்டேன், இனிமேட்டு அந்த குடும்பத்தை பழி வாங்கினா என்ன, வாங்காட்டா எனக்கு என்ன, என் வாழ்க்கை திருப்பி எனக்கு கிடைக்குமா அப்படின்னு ரேணுகா வந்து செமையா வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க. ஏமா அவனை மறந்துடுமா, அவனை மறந்துட்டு நான் உனக்கு வேற ஒரு வாழ்க்கையை வந்து அமைச்சு தரேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அவங்க அம்மா பேசும்போது ரேணுகா வந்து கடுப்பாயிட்டாங்க. அவனை மறக்க சொல்றியா, அவனை மறக்க சொல்ற நீ இருக்கவே கூடாதுன்னு சொல்லி ரேணுகா வந்து அவங்க அம்மான்னு கூட பார்க்காம டிஷும் டிஷும்னு அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. என்னங்க தடுங்க தடுங்கன்னு கார்த்தியும் அவங்க ஹஸ்பண்ட் வந்து தடுக்கிற மாதிரி காட்டுறாங்க. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம்.